ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பேர் சுதாகர். திருச்சி சென்னை அதிவிரைவு புறவழிச்சாலையில் பயணித்துக் கொண்டிருந்தது அந்த சொகுசு கார். உள்ளே 30 வயது மதிக்கத்தக்க சுதாகர் காதுகளில் ஹெட்ஃபோன் அணிந்து கண்களை மூடி இளையராஜாவின் இசையை ரசித்துக் கொண்டிருந்தான். சென்னையை நெருங்கிக் கொண்டிருந்த அந்த கார் பரனூர் சுங்கச்சாவடி வந்ததும் வேகத்தை குறைத்தது. மெதுவாக வேகத்தடைகளில் ஏறி இறங்கி ஊர்ந்து செல்ல காரின் கண்ணாடி கதவை தட்டியது வளையல் அணிந்த கரம் ஒன்று. வரும் கார்களை நிறுத்தி பணம் வாங்கி கொண்டிருந்தனர் திருநங்கையர் சிலர். அதில் ஒருத்தி சுதாகர் வந்த காரின் ஜன்னலை தட்டினாள். காரின் ஜன்னல் கதவை திறக்க கையை உள்ளே நீட்டினாள் அந்த திருநங்கை. எதுக்கு காசு கேட்குறீங்க? இப்படி பிச்சை எடுப்பது உங்களுக்கு வெக்கமா இல்லையா என்று கேட்டான் சுதாகர். எதுக்கு வெக்கப்படணும்? எங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன சமுதாயம் தான் வெக்கப்படணும். திருநங்கனாலே ஏளனமான பார்வை, அசிங்கமான வார்த்தைகள், கொஞ்சம் கூட மரியாதை கிடையாது. யாரும் வேலை கொடுப்பது கிடையாது. ஆனால் எங்களுக்கும் வயிறுன்னு ஒன்று இருக்குல்ல என்று கரகரப்பான குரலில் கேட்டாள் அந்த திருநங்கை. ஒத்துக்கிறேன், உங்கள் நிலைமை புரியுது. உங்களுக்கு என் கம்பெனியில் வேலை கொடுத்தா செய்ய தயாரா? சும்மா விளையாடாதீங்க சார். உங்ககிட்ட இருந்து வேலையை நாங்கள் எதிர்பார்க்கல. ஒரு 100 200 இல்லை அதிகபட்சம் 500 ரூபாயோ கொடுத்துட்டு கிளம்புங்க. டிரைவர், காரை கொஞ்சம் ஓரங்கட்டி நிறுத்துங்க, நான் கொஞ்சம் இவங்களோட பேசணும் என்று கூறி காரை விட்டு இறங்கி சாலை ஓரம் நடந்தான் சுதாகர். அதற்குள் அங்கே பிச்சை எடுத்து கொண்டிருந்த திருநங்கையர் அனைவரும் அவனை சூழ்ந்து கொண்டனர். கன்னத்தில் தட்டி தலையில் கை வைத்து ஆசீர்வதித்து கை நீட்டினர். ஓகே, உங்களுக்கு தேவை பணம் தானே, அதை தர நான் தயாராக இருக்கேன். அதுக்கு முன்னே எனக்கு ஒரு பதில் தெரிஞ்சாகணும். இங்கே இருக்கிறவங்கள எத்தனை பேருக்கு இப்படி பிச்சை எடுக்காம உழைச்சி வேலை செஞ்சு சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்கு? இந்த பிழைப்பு வேணாம் அவமானம்னு நினைக்கிறவங்க முன்னாடி வாங்க என்றான். ஒன்றிரண்டு பேர் தயங்கி தயங்கி முன்னே வந்தனர். உங்களுக்கு நிறைய தயக்கம் இருக்கு, பயப்படுறீங்க, நமக்கு என்ன வேலை கிடைக்கும்னு யோசிக்கிறீங்க. ஆனால் இதில் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ திருநங்கையர் நிறைய பேர் படித்து நல்ல வேலையில் இருக்காங்க, டிரைவராக இருக்காங்க, படித்து நல்ல நிலைமைக்கும் வந்திருக்காங்க. அவங்கள போல பெரிய அளவுக்கு இல்லைனாலும் இப்படி ரோட்டில் கையேந்தி நிற்காம உழைச்சி சாப்பிடணும்னு உங்களை யாருக்கும் தோணினது இல்லையா? இப்போ அரசாங்கமும் எவ்வளவோ நல்ல திட்டங்களை உங்களுக்கு அறிவித்து நடைமுறைப்படுத்திட்டு வருது. பழைய காலம் போல இப்போ இல்லை. நீங்களும் இந்த சமூகத்தில் கௌரவமாக வாழலாம். அதுக்கு ஒரு வாய்ப்பை நான் தரேன். இந்தாங்க என் விசிட்டிங் கார்டு, இதை எடுத்துகிட்டு என் கம்பெனிக்கு வந்து பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் கௌரவமான வாழ்க்கையை நான் உருவாக்கி தரேன் என்று கூறி விசிட்டிங் கார்டுடன் 500 ரூபாய் தாளையும் வைத்து கொடுத்தான். சாரே, சோக்கா பேசின. சரி, 10 நிமிஷம் உன் காலட்சேபம் கேட்டாலும் சொலையா 500 ரூபாய் கிடச்சிது. ரொம்ப thanks. அப்புறம் நீயும் உன் புள்ளக்குட்டியும் உன் கம்பெனியும் ரொம்ப நல்லா சௌக்கியமாக இருப்பீங்க என சிரித்தபடி கலைந்து சென்றது அந்த கும்பல். சார், நான் தான் சொன்னேன்ல, இதுங்கெல்லாம் கிராக்கிங்க, சொகுசா இப்படியே பணம் சேர்த்து பழகிருச்சுங்க. நீங்கள் கார்லேயே உட்காந்துருந்தா 50ஓ 100ஓ கை நீட்டியதுக்கிட்டே கொடுத்துருந்தா போதும். இப்போ பாருங்க என்று ஏளனமாக கூறினான் டிரைவர் மகேஷ். முதல்ல யாரையும் மரியாதை குறைவாக பேசுறதை நிறுத்து மகேஷ். எனக்கு பணம் பெருசில்லை, ஆனால் சமூகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவது தான் கஷ்டம். திருநங்கையாக பிறக்கிறது யாரோட குத்தம்? அவங்க குத்தமா?
மனுஷ பிறப்புல மட்டும்தான் திருநங்க திருநம்பிங்க இருக்காங்களா? எல்லா பிறப்புலையும் இருக்கு. அங்கெல்லாம் அப்படி பிறக்கிறவங்களை ஒதுக்கிடுறது கிடையாது. மனித பிறப்பில தான் இப்படி. காலம் காலமாக திருநங்கையரையும் திருநம்பிகளையும் கேவலப்படுத்தி கொச்சையாய் பேசி அவங்கள பிச்சை எடுக்க வச்சு பாலியல் தொழிலுக்கு தள்ளி அந்த பிறப்பையே பெரிய குத்தமாக்கி ஒதுக்கி வைக்கிறாங்க. இப்பதான் கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்பட்டு வருது. அவங்களையும் மனுஷனா மதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மாற்றம் வர வர திருநங்கையரோட வாழ்வில் கொஞ்சம் ஏற்றம் ஏற்பட்டுட்டு இருக்கு. நானும் அவங்களிடையே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புகிறேன். இன்னைக்கு என்கிட்ட விசிட்டிங் கார்டு வாங்கின 10 பேர்ல 2 பேராவது நாளைக்கு நம்ம கம்பெனிக்கு வேலை கேட்டு வருவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு என்று சுதாகரை வியப்பாக பார்த்தான் டிரைவர் மகேஷ். அடுத்த நாள் காலை 10 மணி. செங்குன்றம் அடுத்திருந்த பண்டிகாவனூரில் அந்த மினரல் வாட்டர் கம்பெனி பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. எம்டி அறையில் லேப்டாப்பில் இயங்கிக் கொண்டிருந்தான் சுதாகர். வெளியே கேட்டில் 3 திருநங்கையர் வந்து நிற்க வாட்ச்மேன் கோபால் அவர்களை விரட்டினார். சு போங்க, போன வாரம் தானே வந்து காசு வாங்கிட்டு போனீங்க, இப்போ எதுக்கு வரீங்க? அண்ணா, அது நாங்கள் இல்லை, எங்களை உங்கள் ஓனர் தான் வர சொன்னார். என்னது, ஓனர் வர சொன்னாரா? சரி சரி, இங்கேயே நில்லுங்க, உள்ளே ஃபோன் செஞ்சு கேட்டுட்டு அனுப்புகிறேன் என்று அறைக்குள் நுழைந்து சூப்பர்வைசருக்கு ஃபோன் செய்தார். சில நிமிடங்களில், ஏய் யார் நீங்கள், என்ன வேணும், ஓனரை பார்க்கணும்னு சொன்னீங்களாமே? அதெல்லாம் முடியாது, ஆளுக்கு 500 ரூபாய் தாரேன், எடுத்துட்டு கிளம்புங்க என்று கோபமாக கத்தியபடி வெளியே வந்தார் சூப்பர்வைசர் மணி. உங்கள் ஓனர் தான் எங்களை வர சொன்னார், இதோ விசிட்டிங் கார்டு கொடுத்துருக்காரு பாரு என விசிட்டிங் கார்டை காட்டினாள் ஒரு திருநங்கை. அதற்குள் தன் கையில் இருந்த மொபைலில் இருந்து சுதாகர் எண்ணுக்கு ஃபோன் செய்தாள் இன்னொரு திருநங்கை. சார், நான் அம்பிகா பேசுகிறேன். பரனூர் டோல்கேட்டில் நேற்று சந்திச்சிங்களே அந்த திருநங்கை, உங்கள் கம்பெனி வாசலில் நிற்கிறோம், உள்ளே விட மாட்டேங்கிறாங்க என்றாள். அடுத்த நொடி சூப்பர்வைசர் மணியின் மொபைல் ஃபோன் ஒலித்தது. ஆன் செய்து சார் என்றாள். அவர்களை என் கேபினுக்கு அனுப்புங்க என சுதாகர் கூறியதும் பதில் பேசாமல் அவர்களை உள்ளே அனுப்பினார். உள்ளே நுழைந்த மூவரையும் அமரச் சொன்னான் சுதாகர். Welcome, என்னோட அழைப்பை ஏற்றுக்கிட்டதுக்கு thanks. உங்களோட கல்வி தகுதிகள் என்ன, சர்டிஃபிகேட்ஸ் இருக்கா என கேட்டான் சுதாகர். சார், +2 படிக்கும்போதே இப்படி ஆகிட்டோம், படிப்பை விட்டுட்டு இந்த தொழிலுக்கு வந்துட்டோம். படிக்க ஆசை இருக்குது ஆனால் என்னை இழுத்தனர் மூவரும். வாய்ப்பை நான் ஏற்படுத்தி தாரேன். இந்த பிளான்ட்ல கிளீனிங், வாட்டர் பில்லிங்கில் உங்களுக்கு வேலை போட்டு தாரேன். மாதம் 20,000 சம்பளம். மாதம் 2 நாள் லீவ் எடுத்துக்கலாம். சம்பளம் பிடிக்க மாட்டோம். விட்டு போனவங்க படிப்பை தொடரவும் உதவி செய்கிறேன். ப்ரைவேட்டாக +2 எழுத முடியுங்க. அப்புறம் ஓப்பன் யூனிவர்சிட்டியில் டிகிரி படிக்கலாம். வேலை நேரம் போக மிச்ச நேரத்தில் படித்து முடியுங்க. உங்களுக்கு தங்க இடம் கம்பெனிலே அலாட் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு நீங்கள் எதுவும் பணம் தர வேண்டியதில்லை. உங்களுக்கு இந்த கம்பெனியில் வேலை செய்ய சம்மதமா என்று கேட்டான் சுதாகர். சம்மதம் சார். வேலையும் கொடுத்து படிக்கவும் உதவி செய்து தங்கவும் இடம் கொடுக்குற உங்கள் நல்ல மனசுக்கு கம்பெனி நல்லா வளரும் சார். நாங்கள் நாளையிலேருந்து வேலைக்கு வந்துடுறோம் சார் என்றனர் மூவரும். அன்று மாலை சுதாகர் ஆஃபீஸிலிருந்து கிளம்பும் சமயம் சூப்பர்வைசர் மணி, அக்கௌண்டன்ட், மேனேஜர் மற்றும் சில ஊழியர்கள் ஒன்றாக கேபின் முன் வந்து நின்றனர். சார், நீங்கள் செய்கிறது நல்லா இருக்கா? இப்படி இந்த 3 திருநங்கையரை கம்பெனியில் வேலைக்கு சேர்த்துருக்கீங்க, அவங்க கூட நாங்கள் எப்படி வேலை பார்க்கறது என்றார் சூப்பர்வைசர் மணி. திருநங்கையராக இருந்தால் என்ன, அவங்களோட வேலை செய்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம் என்றான் சுதாகர். அது இல்லை சார், அவங்கெல்லாம் இழிபிறப்பு சார்.
எது சார் இழிபிறப்பு? திருநங்கையா பிறக்கிறது அவங்க குத்தமா? அவங்கள சமூகத்தில் ஒதுக்கி வச்சே இழிநிலைக்கு தள்ளி விடுறீங்க பாருங்க, நீங்கள் தான் இழிபிறப்பு. சார் நீங்கள் எது வேணால் சொல்லுங்க, அவங்க கூட வேலை செய்ய எங்கள் மனசு ஒத்துக்காது. திருநங்கையர் கூட ஒன்று மண்ணா பழக முடியாது, அவங்கள கூட சேர்த்துக்க முடியாது. இந்த ஊரும் உலகமும் எங்களை கேவலமாக பார்க்கும். அப்படியா? திருநங்கையர் கூட சேர்ந்து வேலை பார்க்க மாட்டீங்க, ஆனால் ஒரு திருநம்பி முதலாளிக்கு கீழே வேலை பார்ப்பீங்களா என்று சுதாகர் கூற அனைவரும் அதிர்ச்சியாக பார்த்தனர். நான் உங்கள் முதலாளி சுதாகர். பிறக்கும்போது சுதா தான். என்னோட 15 வயசு வரைக்கும் நான் பொண்ணாக தான் இருந்தேன். அப்புறம் ஆணாக மாற ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக என்னோட நடவடிக்கைகளில் மாற்றம் தெரிய ஆரம்பிச்சது. என் செயல்கள், என் குரல் எல்லாம் ஆணின் தன்மையாக மாற்றமடைய உடைந்து போனேன். ஆனால் என்னை பெற்றவங்க என்னை கைவிடலை. என்னை புரிஞ்சுக்கிட்டு என் தன்னம்பிக்கையை வளர்த்து என்னை ஆளாக்கி விட்டாங்க. எங்கள் குடும்ப உறவுகள் எல்லாம் என்னையும் என் பெற்றோரையும் கேலியாக பார்த்துச்சு. ஆனால் அப்பாவும் அம்மாவும் என்னை விட்டு கொடுக்கல. என் தன்னம்பிக்கையை வளர்த்தார் அப்பா. முறையாக மருத்துவ சிகிச்சைகள் செய்து என்னை ஒரு முழு ஆணாக மாற்றிட்டாரு. என்னை MBA படிக்க வச்சு இன்னைக்கு பிஸ்னஸ் மேனாகவும் உருவாக்கி 50 பேருக்கு முதலாளியாகவும் உயர்த்தி விட்டுருக்காரு. உங்கள் முதலாளி சுதாகர் ஒரு திருநம்பி. அவர்கிட்ட இத்தனை நாள் வேலை செஞ்சு சம்பளம் வாங்கி சாப்பிட்ருக்கீங்க. உங்கள் சாப்பாடு வாழ்க்கையும் கசந்துருச்சா? காலம் எவ்வளவோ மாறிடுச்சு. திருநங்கையர் சாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எஸ்ஐ, மேயர், செய்தி வாசிப்பாளர், IAS officer மற்றும் பரதநாட்டிய பள்ளி முதல்வர்னு பல துறைகள்லாம் சாதிச்சுட்டு இருக்காங்க. காகித பூவா இன்னமும் அவங்கள ஒதுக்காம மனுஷங்களா பார்த்து பழகுங்க. சமூகங்கிறது யாரு? நாம தான். மாற்றம் ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து தான் துவங்கினா சமூகமும் மாற துவங்கும்னு நம்புறேன் என்று சுதாகர் பேச பேச அவர்களில் ஒரு இனம் புரியாத மாற்றம் துவங்கி இருந்தது. சார், எங்களை மன்னிச்சிருங்க, ஏதோ அறியாமையில தவறாக பேசிட்டோம். திருநங்கையரை பற்றிய தவறான புரிதல் அப்படி பேச வச்சிருச்சு. அவங்களும் எங்களோட சகோதர சகோதரிகளாக நினைச்சு அவங்க உயர ஒத்துழைப்போம் என்றனர். சுதா என்ற சுதாகர் கண்களில் நீர் திரண்டது. இனி காகித பூக்கள் மணக்க ஆரம்பிக்கும் என்ற நம்பிக்கை அவனுக்குள் துளித்தது.